பிதா, குமாரன், பரிசுத்தாவி. நம்ம எத்தனை தேவர்களை வணங்குறோம்? மூணு தேவனை வணங்குகிறோம். இந்த மூணு தேவனும் ஒரே தேவன், அதான் இயேசு. அதுதான் திரித்துவம். இவர்கள் மூவரும் ஒன்றாகி விடுவார்கள். ஒரு காலத்தில் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். பாவம் அவர்களை பிரித்து இங்க பரலோகம் பூமியிலே வர வைத்து நமக்காக மரித்து அவர் மீண்டுமாக பரலோகம் ஏறி இருக்கிறார். அப்படி என்றால் நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இது தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு கேளாதே போனீர்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இயேசு இந்த பூமியிலே தேவனா இருந்தாரா மனுஷனா இருந்தாரா? மனுஷனாக, நூத்துக்கு நூறு அவர் மனுஷனாக இருந்தார். நூத்துக்கு நூறு அவர் மனுஷனாக இருந்தார். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகம புஸ்தகத்திலே சொல்லப்படுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஸ்திரியினுடைய வித்தின் காலை நசுக்குவாய், குதியங்காலை நசுக்குவாய், அவரோ உன் தலையை நசுக்குவார். எங்க நசுக்கினா பிசாசு? ஸ்திரியினுடைய வித்து யாரு? இயேசு. இந்த இயேசுவுக்கு காலை எங்கே பிசாசு நசுக்கினான்? நம்முடைய பாவத்துக்காக இயேசு சிலுவை சுமந்து செல்லுகிறார். அப்பொழுது அவருடைய கால் நடக்க முடியவில்லை, பாதம் தள்ளாடுகிறது, நடக்க முடியவில்லை. சிலுவையை போட்டு கீழே விழுகிறார், சுமக்க முடியவில்லை, அவருடைய பாதம் நசுக்கப்படுகிறது. பிசாசு அந்த இடத்தில் தான் இயேசுனுடைய பாதத்தை நசுக்குகிறார். அவரால் சுமக்க முடியவில்லை, சிலுவையை கீழே போட்டு விட்டார். சிரேனா ஊரானாகி சீமோன் என்பவன் சிலுவையை சுமக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய குதியங்காலை நசுக்கினார். ஆனால் இயேசுவோ சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்து பிசாசினுடைய தலையை நசுக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆதியாகமத்திலே சொன்ன தீர்க்க தரிசனம் புதிய ஏற்பாட்டிலே வந்து முடிகிறது. அதற்கு இடையில அநேக இடங்களிலே உண்டு. பாதங்களை நசுக்குவா, குதிங்கால நசுக்குவா, இயேசு இயேசு அவருடைய தலையை நசுக்குவார். ஒவ்வொரு இடத்திலும் உண்டு. ஆனால் முடிகிறது எங்கே முடிகிறது என்றால் அவர் சிலுவை சுமக்கும் போது முடிகிறது. ஏனென்றால் அவர் பிதாவினுடைய வார்த்தையை அவர் கேட்டார்.
ஒவ்வொரு நாளும் பிதாவினுடைய வார்த்தையை அவர் கேட்டார். அதிகாலையிலே தேவனை தேடினார். ஏனென்றால் அவர் தேவனாக இருக்கவில்லை, இயேசு மனுஷனாக இருந்தார். படிப்பெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. படிப்பு பெரிய விஷயம் இருந்ததுன்னா கர்த்தர் யூனிவர்சிட்டியில படிச்சிருப்பார், அஜந்தா பல்கலைக்கழகத்துல படிச்சிருப்பார், நாலந்தா பல்கலைக்கழகம் படிச்சிருப்பார். படிப்பு பெரிய ஒரு மேட்டர் கிடையாது பைபிளுக்கு. பணம் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. பணக்காரனா இருக்கணுங்கிறது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. வசதி வாய்ப்போடு இருக்கணுங்கிறது வாய் வாய்ப்பு கிடையாது. நாம் நிர்வாணமாக வந்தோம், நிர்வாணமாக போகிறோம். எதுவுமே நம்ம கூட வராது, ஒன்னே ஒண்ணுதான் வரும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கர்த்தருக்காக எதை எதையை விட்டமோ அது எல்லாம் மறுமையிலே கொடுக்கப்படும். பேதுரு தான் சொல்லுவான், குடும்பத்தை விட்டு வந்தோம், பிள்ளைகளை விட்டு வந்தோம், எல்லாம் விட்டு வந்தோம் ஐயா, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? கிடைக்கும். அடுத்தது உங்களுக்கு கிடைக்க போகும். எப்ப கிடைக்கும்? என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேட்க வேண்டும். கேளாமல் போனால் என்ன நடக்கும்? இன்றைக்கு அநேகருடைய கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை. பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மத்தியிலே நிம்மதி இல்லை. பிள்ளைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்பதில்லை. இதுக்கு பிசாசு பயன்படுத்துகிற ஒரே ஆயுதம் செல்போன். கீழ்ப்படியாம போறதுக்கு, பெற்றோருடைய சொல்லை கேளாமல் போறதுக்கு அவன் பயன்படுத்துகிற ஆயுதம் ஒரே ஆயுதம் செல்போன். பெற்றோர் சொல்றாங்க, என் பிள்ளை காலேஜ் போயிட்டான், பெரிய படிப்பு படிக்கிறான், குறைஞ்சபட்சம் இருபத்தி ஐயாயிரத்துக்கு செல்லு வாங்கி கொடுக்கணும். கொடுத்து ஒரு வாரமா சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாத்தையும். ஆண்ட்ராய்டு செல்லு, செல்லு பக்காவான செல்லு பையனுக்கு இப்பதான் வாங்கணும், அதுல ஒரு சந்தோஷப்பட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு மாசம் கூட ஆகாது, அந்த சந்தோஷம் அப்படியே முடிஞ்சு போயிடும். ஏனென்றால் இப்பிரபஞ்சத்தின் தேவனானவர் அநேகருடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறார். அதற்காக செல்போன் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்ல, அந்த செல்போன் பற்றிதான அறிவை அவனுக்கு முதலிலே புகட்ட வேண்டும். செல்போனை பற்றிதான நன்மை தீமைகளை அவனுக்கு புகட்டி இருக்க வேண்டும். இந்த செல்போன் எதற்கெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று நாம் கர்த்தருக்குள் அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நடைபெறும். வாயில சொன்னா நடக்காது. பைபிள் வசனம் என்ன சொல்லுது? பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்குள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். பெற்றோருக்கு கீழ்ப்படின்னு சொல்ல, கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், அப்பொழுதுதான் அது கேட்க முடியும். அடுத்தது வேதம் சொல்லுகிறது, நீங்கள் சிறு வயதிலே குழந்தைகளுக்கு சிறு வயதிலே கற்றுக் கொடுங்கள். என்ன பாடத்தை தான், உலகத்தை தான், அல்லது கேமை தான், அதை சொல்லுங்க. வேத வசனங்களை கற்றுக் கொடுங்கள், அது முதிர் வயதானாலும் விடாதிருக்கும்.
என் பையனை வந்து என் குறிப்பிட்ட வயது வரைக்கும் கர்த்தருக்குள் நான் வளர்த்துகிறேன். அதற்கு மேலே வாலிபனானால் அது கர்த்தருடைய கையில். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வாலிபன் அவர் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பானவன். அப்ப கர்த்தருடைய அம்பு கையில் போயிடுது, அது என்னமா நடந்து போகுது. ஆனால் இந்த வயதிலே நாங்கள் கற்றுக் கொடுக்கிறது எதற்கென்றால், அவனை முதிர் வயதானாலும் அது விடாதிருக்கும். அவன் கெட்ட காரியங்களுக்கு போலாம். சிம்சோன் கெட்ட காரியங்களுக்கு போனான், கெட்டதிலே நடந்தான், கெட்டதிலே நாசமாய் போய் கொண்டிருந்தான். பெற்றோருடைய கண்ணீர் அவனை ரட்சித்தது. கடைசியாக அவன் உணர்கிறான், ஆண்டவரே இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை மன்னியும் ஐயா, என் பாவங்களை மன்னியும், நான் செய்தது பாவம், என்னை மன்னியும் என்று சொன்னான். கர்த்தர் இறங்கினார். அவனுடைய மொட்டை தலையிலே முடி முடி முளைக்க ஆரம்பித்தது. மீண்டுமாக அவன் பெலன் கொண்டான். அந்த கட்டடத்தை அசைத்தான். அந்த அவன் உயிரோடு இருந்ததை விட சாகும் போது அவன் எதிராளிகளை கொன்றதுதான் அதிகம். மூவாயிரம் பேர்த்தை கொன்னானாம். அவனுடைய ஆத்மா பரலோகம் போனது. இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறது இந்த உலகத்திலே மதிப்பு மரியாதையாக வாழ்வதற்கல்ல, இந்த ஆத்துமாக்கள் பரலோகம் போக வேண்டும். சிறு வயதில் கர்த்தர் சொன்னாரு, கற்றுக் கொடு, கற்றுக் கொடுத்துட்டோம். இடையில இப்படி இருக்கிறானே ஜெபம், நம்முடைய கண்ணீர் கர்த்தருடைய கரத்திலே இருக்கும். ஒருவேளை யோசுவாவை போல யோசேப்பை போல இருக்கலாம். அது கர்த்தருடைய திட்டம். நம்முடைய வேலை கற்றுத் தருகிறது மாத்திரமே. அதிக பிரசங்கி தானே கர்த்தருக்கு பிடிக்காது. தானியேல் புஸ்தகத்திலே தானியேல் கேட்பான், ஆண்டவரே இந்த நாட்களை பத்தி எனக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்னு. போதும் தானியேலை, ரெஸ்ட் எடு, போதும் உனக்கு, உன்னுடைய வயசுக்கு போதும், மூடி முத்திரை போட்டுட்டு நீ படு, ரெஸ்ட் எடு, அவ்வளவுதான். ஆனால் அவன் பிரயாசத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படியாக நாம் கேளாமல் இருக்கக்கூடாது. முதலாவது கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் போகிறார்கள். அடுத்தது பெற்றோருடைய வார்த்தையை கேட்கவில்லை. ஏன் கேட்கல? பெற்றோர்கள் வேத வசனங்களை கேட்கவில்லை, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கவில்லை. அதனாலே பிள்ளைகள் இன்னைக்கு கேளாமல் போகிறார்கள். அப்படி என்றால் ஆலயத்துக்கு போகிறவர்களுக்கும் இந்த பிரச்சனை உண்டா? உண்டு. இயேசு சொன்னார், அனுதினமும் சிலுவை சுமக்க கடவீர்கள். கிறிஸ்துவனாக மாறினால் பிரச்சனைகள் வரும், போராட்டம் வரும். இதிலிருந்து ஜெயிக்க கர்த்தர் பெலனை கொடுப்பார். அதான் உண்மை. இதிலிருந்து ஜெயிக்க கர்த்தர் பெலனை கொடுப்பார். தாவீது ராஜாவாகணும். உடனே ராஜாவாயிட்டாரா?
கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுத்தார். அந்த போராட்டத்திலிருந்து பலனை கொடுத்து கொண்டே வருகிறார். அப்படி என்றால் கேளாமல் போன தேவனுடைய பிள்ளைகளுடைய நிலைமையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வாசிங்க நியாயாதிபதிகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வார்த்தை வாசிங்க.
கர்த்தருடைய தூதனானவர்
கர்த்தருடைய தூதனானவர் கில்காலில் இருந்து
கில்காலிலிருந்து
போகிமுக்கு
போகேமுக்கு வந்து, நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி
போகிமுக்கு வந்து, நான் உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி
உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில்
உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில்
நான் உங்களை கொண்டு வந்து விட்டு
நான் உங்களை கொண்டு வந்து விட்டு
உங்களோட பண்ணின என் உடன்படிக்கையை
உங்களோடு பண்ணின என் உடன்படிக்கையை
நான் ஒரு காலம் முறித்து போட போடுவதில்லை என்றும்.
நான் ஒரு காலும் முறித்து போட மாட்டேன். இந்த பைபிளில் உள்ள வார்த்தைகள் வேதம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தையோ ஒருபோதும் ஒழியாது.
வார்த்தை.
கர்த்தருடைய தூதனானவர் கில்காலில் இருந்து, இந்த கில்கால்னா என்ன என்ன தெரியுமா? வாசிங்க யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் வாசிங்க, ஒன்பதாவது வார்த்தை வாசிங்க.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி,
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை
இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு உங்கள் மேல் இராதபடிக்கு
உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார்.
புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது.
அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படும். கில்கால்னா என்ன? அது இடம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பொருள் உண்டு வேதாகமத்தில், எதுவும் சும்மா வைக்க மாட்டார்.
இராதபடிக்கு
கில்கால் என்றால் கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன்.
நிந்தையை
நாம் கிறிஸ்தவனாக மாறுகிறோம்,
நிந்தையை மாற்றுகிறது.
மாறுகிறோம். மாற்றம் இது வந்து மதம் கிடையாது, இது ஒரு மாற்றம். கிறிஸ்தவத்துக்குள்ளே வருகிறோம். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இனி உலகத்தினுடைய நிந்தையை நான் உங்களிடத்தில் இருந்து புரட்டி போடுகிறேன், எனக்குள்ளே நீ வந்து விடு, கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன். அதனால இந்த இடத்துக்கு பேர் என்ன பேரு? கில்கால். இந்த நிந்தையை நீக்கினதுக்காக கில்கால், அந்த இடத்துக்கு பேர் கில்கால். அப்பேற்பட்ட இடத்தில் இருந்துதான் கர்த்தர் பேசுகிறார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதனானவர் கில்காலில் இருந்து போகிமுக்கு வந்து, நான் உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் நான் உங்களை கொண்டு வந்து விட்டு உங்களோடு பண்ணின என் உடன்படிக்கையை ஒரு நாளும் முறித்து போட மாட்டார். கர்த்தர் பேசுனா பேசுனதுதான், சொன்னா சொன்னதுதான். பழைய ஏற்பாட்டுல கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு இருக்குன்னு இருக்கு. இன்னைக்கு ஆவிக்குரிய ரீதியில உண்டு, போராட்டங்கள் உண்டு. கர்த்தர் சொன்னா சொன்னதை எதுவுமே கர்த்தர் சொன்னது பொய்யாகாது, எதுவுமே மாற்றம் வராது. அதனால் தான் உங்களோடு பண்ணின என் உடன்படிக்கையை நான் மறந்து போகவில்லை, முறித்து போடவில்லை, நான் மறக்க மாட்டேன். அவர் நினைவாக இருக்கிறார். பைபிள் சொல்லுது, பொய் பேசக்கூடாது. அதுதான் முதல் கர்த்தருக்கு பிடித்தமான காரியம், பொய் பேசக்கூடாது. ஆனால் இன்னைக்கு எப்படி சொல்றாங்க? பொய் பேசாமல் எப்படி வாழுகிறது? யார் சொல்றா? கிறிஸ்தவன் சொல்றான், கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள். அதுக்காகத்தான் இன்னைக்கு கிறிஸ்தவத்துல ஏகப்பட்ட பிரிவுகள். பைபிள் என்ன சொல்லுது? பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம். திரித்துவம், திரித்துவம் எங்க பைபிள் உண்டுன்னு கேட்கிறான். இரண்டாவது பிதா, குமாரன், பரிசுத்தாவி. இதுக்கு பேர் என்ன? மூவர். மூவர்னா திரித்துவம். திரித்துவம். இப்படி நம்ம மூணு பேர்ல காட்டுறோம். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா மூணு கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இப்படி மூணு போட்டாதான் மூணுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு பேர் என்ன? மூணு. ஒன்னு, ரெண்டு, மூணு. அது என்னால எழுத முடியாது. அதே போலதான் தேவன், அவர் மூவராக இருக்கிறார், ஒருவராக இருக்கிறார், ஒரே தேவன். அந்த தேவன் சொல்லுகிறார், உங்களோடு பண்ணின உடன்படிக்கையை நான் முறித்து போட மாட்டேன், உங்களுடைய எகிப்தின் நிந்தையை நான் நீக்கி போட்டேன். இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்களாக ரட்சிக்கப்படுகிறோம், ஞானஸ்தானம் எடுக்கிறோம், சபைக்கும் வருகிறோம். உலகத்துடைய நிந்தையை கர்த்தர் நீக்கி போடுகிறார். நீயோ கடன் வாங்க மாட்டாய், கடன் கொடுப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல நாம் கர்த்தருக்குள் இருக்கிறோமானால் கர்த்தர் இந்த காரியத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நியாயாதிபதியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வார்த்தை வாசிங்க.
நீங்கள் இந்த தேசத்தின் குடிகளோடு
நீங்கள் இந்த தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாமல்
உடன்படிக்கை பண்ணாமல் அவர்கள் பலிபீடங்களை இடித்துவிட்டு
அவர்கள் பலிபீடங்களை இடித்து விட கடவீர்கள் என்றும் சொன்னேன்.
சொன்னேன். ஆனாலும் என் சொல்லை கேளாது போனீர்கள்.
ஆனாலும் என் சொல்லை கேளாமல் போனீர்கள்.
ஏன் இப்படி செய்தீர்கள்?
ஏன் இப்படி செய்தீர்கள்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லி, இது பழைய ஏற்பாடு, நியாயாதிபதியின் புஸ்தகம். புதிய ஏற்பாட்டில் இது இல்லையா? இருக்கு. புதிய ஏற்பாட்டிலும் இது இருக்கு. நீங்கள் இந்த தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாமல் அவர்கள் பலிபீடங்களை இடித்துவிட கடவீர்கள் என்று சொன்னேன். கர்த்தர் சொல்லுகிறார், உலகத்தினுடைய பிள்ளைக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் சம்பந்தம் ஏது? வித்தியாசம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைக்கும் உலகத்தினுடைய பிள்ளைக்கும் சம்பந்தம் ஏது? சிலர் சொல்றாங்க சமத்துவம். அவர்களை எங்க பண்டிகைக்கு கூப்பிடுவோம், நாங்க அவருடைய பண்டிகைக்கு போவோம். சமத்துவம், அது கிறிஸ்துவம் அல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இந்த தேசத்தில் குடியிருக்கும் இருக்கும் வரைக்கும் இந்த உலகத்தோடு உடன்படிக்கை நாம் பண்ணக்கூடாது. உலகத்தில் உள்ள மனுஷனோடு உடன்படிக்கை பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணும் போது நாள் பார்க்க கூடாது. கல்யாணம் பண்ணும் போது ஐதீகத்தை எதிர்பார்க்க ஐதீகம் பண்ணக்கூடாது. மந்திரம் ஓதக்கூடாது. வீடு கட்டும் போது வாஸ்து பார்க்க கூடாது. இதெல்லாம் சொல்றாரு. ஆனா மனுஷன் என்ன பண்றான்? செய்யறான். பணம் இருக்கிறனோடு செஞ்சு வீட்டை கட்டி போடுறான். கடைசியில அந்த வீடு குடோன் மாதிரி சும்மா கிடக்கு. ஏ கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய உடன்படிக்கையை நீங்கள் கேளாமல் போனீர்கள். வணங்கா கழுத்துள்ள ஜனம், இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனம். என் இறுதி என் வேதத்தை இருதயத்தில் பதித்தவர்களை கேளுங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் பதித்தவர்களை நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். என் சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் நீங்கள் கேளாமல் போனீர்கள். எப்படி இன்னைக்கு நடக்குது? இன்னைக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் பொண்ணு பார்க்க வரைக்கும் கர்த்தரை ஜெபம் பயங்கரமா இருக்கு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? பொண்ணோடு கொஞ்சம் நாள் பாக்குறாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி வீடு கட்டும் போது பணம் இருக்குதுன்னு போட்டு சாஸ்திரம், மனை சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம், வாஸ்து, நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் பார்த்து வீடு திறக்கும் போது பால் காய்ச்சலுக்கு ஒரு ஜபம், அதுக்கு ஒரு நல்ல நேரம், ரெண்டும் கலந்தடிச்சுட்டு வருது. கர்த்தர் சொல்லுகிறார், என் சொல்லை நீங்கள் கேளாமல் போனீர்கள். ஏன் இப்படி செய்தீர்கள்? எதற்காக இப்படி செய்தீர்கள்? அவர் நீதியின் தேவனாயிருக்கிறார், அவர் நியாயாதிபதியாயிருக்கிறார். அவர் நியாயத்தை விசாரியாமல் இருப்பாரோ? இருக்க மாட்டார். நியாயத்தின் பிரகாரம் கர்த்தர் செய்கிறவர். கீழே வாசிங்க, நியாயாதிபதி புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் மூணாவது வார்த்தை வாசிங்க.
ஆகையால் நான் அவர்களை உங்கள் முகத்துக்கு
ஆகையால் நான் அவர்களை உங்கள் முகத்துக்கு முன்பாக துரத்தவில்லை என்று
துரத்துவதில்லை என்றேன். அவர்கள் உங்களை நெருக்குவார்கள்.
அவர்கள் உங்களை நெருக்குவார்கள்.
அவர்களுடைய தேவர்கள்
அவர்களுடைய தேவர்கள்
உங்களுக்கு கண்ணியாவார்கள் என்றார்.
உங்களுக்கு கண்ணியாவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்துல இயேசுவை அல்லாமல் நாம் எதை எதை நேசிக்கிறோமோ அது கண்ணியாக அமையும். சிலர் சொல்லுவாங்க, உலகத்துல இருக்கிறது எல்லாத்த காட்டிலும் என் பிள்ளையை ரொம்ப நேசிக்கிறேன், என் பிள்ளையை அப்படித்தான் வளர்த்துறேன் அப்படிமா. கடைசியில அவன் பிள்ளை தான் அவனுக்கு விரோதியா இருப்பான். எதை நேசிக்கிறார்களோ அதுதான் விரோதமாக அமையும். அதனால் தான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். ஆனால் நீங்கள் கேளாமல் போகிறீர்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல். ஆகையால் நான் அவர்களை உங்கள் முகத்துக்கு முன்பாக துரத்தவில்லை என்றேன். அவர்கள் உங்களை நெருக்குவார்கள், அவர்களுடைய தேவர்கள் உங்களுக்கு கண்ணியாவார்கள். அங்க அவங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடக்குது, அவங்க தெய்வத்துக்கு வழி வர்றாங்க, நாங்க போய் சாப்பிட்டு வர்றோம். சாப்பிட்டு வர்றத கன்னியாக அமையும். அடுத்தது ஆபரணங்களை போடுகிறோம், ட்ரெஸ் நேசிக்கிறோம், இதெல்லாம் நமக்கு கன்னியாக அமையும். கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வாசிங்க நியாயாதிபதி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாலாவது வார்த்தை வாசிங்க.
கர்த்தருடைய தூதனானவர்
கர்த்தருடைய தூதனானவர் இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரரோடு எல்லோரோடும் சொல்லுகையில்
இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரரோடு எல்லாரோடும் சொல்லுகையில் ஜனங்கள் உரத்த சத்தமிட்டு அழுதார்கள்.
ஜனங்கள் உரத்த சத்தமிட்டு அழுதார்கள். பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு மனசு இல்ல, உரத்த சத்தமிட்டு அழுறாங்க. இதே வந்து நினிவே பட்டணத்துக்கு நடக்கும். அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரட்டு உடுத்தி சாம்பலை பூசிக்கொண்டு உட்கார்ந்துருவாங்க. மிருக ஜீவன்கள் முதல் கொண்டு சாப்பிடாது. தன்னுடைய பாவத்தை கழுவும்படியாக உட்காருவான். தேவன் நினிவே பட்டணத்தை நினைவு கூறுவார். யோனா, சேச்சா, நான் அப்பவே சொன்னல ஆண்டவர், நீ மனமிறங்குற தேவன், உன்னை நம்ப முடியாத ஆண்டவர் அப்படின்னு. ஆனால் கர்த்தர் சொல்லுவார், இத்தனை ஜனங்களுக்கு அதிகமாக இருக்கிறார்கள், இவர்களை நான் நினைவு கூறாதிருப்பேனோ. அதே போல இங்க ஜனங்கள் அலறாங்க. அதே போலதான் இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவன் தன்னுடைய கஷ்டங்களுக்காக அலறான் ஜபத்துல, அடுத்தவனுடைய ரட்சிப்புக்காக அலறதில்லை, தேசத்துக்காக அலறதில்லை. சுயநலம் அதிகமாக உண்டு. இன்றைய கிறிஸ்தவத்திலே சுயநலம் தான் உண்டு, பரந்த மனப்பான்மை கிடையாது. ஏன்? வேதத்தை நேசிக்கிறதில்லை, நாம் மனதார ஜெபிக்கிறதில்லை. மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற அனுபவம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நாம் கடைசியாக நாம் வாசிக்க போகிறோம் ஆமோஸின் புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் அஞ்சாவது வார்த்தை வாசிங்க.
பெத்தேலை தேடாதேயுங்கள்,
பெத்தேலை தேடாதீங்கள்,
கில்காலிலும்
கில்காலிலும் சேராதீங்கள்,
பெயெர்செபாவுக்கு போகாதேயுங்கள்.
பெயெர்செபாவுக்கும் போகாதீங்கள்.
ஏனென்றால் கில்கால் சிறையிருப்பாகவும்
ஏனென்றால் கில்கால் சிறையிருப்பாகவும் பெத்தேல் பாழான ஸ்தலமாகவும் போகும். அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா.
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 நீங்க புனித புனித ஸ்தலனோடு தேடிட்டு போகாதீங்க. கர்த்தர் பெத்தேல் சொன்னாரு. பெத்தேல் என்றால் என்ன? தேவனுடைய வீடு. பெத்தேல் தேவனுடைய வீடு. இஸ்ரவேல் தேசம் தான் தேவன் இருந்தான். இஸ்ரவேலை தேடி போகாதீங்க. கில்கால், கில்கால் என்றால் எகிப்தினுடைய நிந்தையை நீக்கி போட்டார். அந்த ஸ்தலத்துக்கு பேர் கில்கால். அந்த இடத்துல போய் தொழுதுட்டு வந்தோமா கர்த்தர் நிந்தையை நீக்கி போடுவார். அந்த இடத்தையும் தேடாதீங்க. அப்ப எந்த இடத்தை தேடுறது? இருந்த இடத்திலே இருந்து முழங்காலை முடக்கி நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிறவனோ தேவனிடத்திலே இரக்கம் பெறுவான். அதனால்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கேளாமல் போனீர்களானால் இந்த நிந்தைகளை உங்கள் மேல் நான் வரப்பண்ணுவேன். இந்த நிந்தைகளை உங்கள் மேல் வரப்பண்ணுவேன். கர்த்தருடைய வேதத்தை இருதயத்தில் பதித்தவர்களே, ரட்சிக்கப்பட்டவர்களே, முழுக்க ஞானஸ்தானம் எடுத்தவர்களே, ஊழியத்துக்கு வந்தவர்களே, உங்களை பார்த்து தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் சத்தியத்தை அறியும் போது மாத்திரமே விடுதலை. ஆனால் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேளாமல் போனால் வாதை நம்மேல் வரும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். அந்த பிரச்சனை போராட்டங்கள் வேறு, இந்த பிரச்சனை போராட்டங்கள் வேறு. உலகத்தோடு வருகிற நிந்தையை நம்மால தாங்க முடியாது. அதனால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், பூமியில் உள்ள ஸ்தலங்களை நீங்கள் தேடி போக வேண்டாம். ஆவியாக இருக்கிற நமக்காக சிலுவையிலே ஐந்து காயங்களை ஏற்று மூன்று ஆணிகளாக கடாவப்பட்டு மரித்து இந்த பூமியிலே அடக்கம் பண்ணப்பட்டு மூன்று நாள் இந்த பூமியினுடைய இருதயத்திலே இருந்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த இயேசுவை நீங்கள் வழிபடுங்கள், இயேசுவை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, அப்பா, நாங்கள் கேளாமல் போகும்படியாக எங்களுடைய மந்தமாக காதுகள் இருக்குமானால், இருதயம் மந்தமாக இருக்குமானால், தேவன் இந்த மந்தத்தை நீக்கி தேவனுக்கு ஏற்ற பாத்திரமாக எங்களை வணைந்து கொள்ளுவீராக. தேவன் பயன்படுத்துகிற பாத்திரமாக, தேவன் கரத்தில் உள்ள பாத்திரமாக, தேவனுக்கு கீழ்ப்படுகிறவனாக, தேவனுடைய வார்த்தைகளின்படி செய்கிறவனாக எங்களை அபிஷேகம் பண்ணும் ஐயா, அபிஷேகம் பண்ணும் அப்பா. ஒரு விசை கூட நாம் வாய்களை திறந்து நாம் கர்த்தரிடத்துல கேட்கலாமா?
கர்த்தரிடத்தில் கேட்கலாமா? இயேசப்பா, இந்த நாள் வரைக்கும் நாங்கள் நான் கேளாமல் போனேன் ஐயா, வேதத்தில் உள்ள வார்த்தைகளை கேட்கவில்லை, உம்முடைய வசனங்களை கேட்கவில்லை, உம்முடைய வாயின் வார்த்தைகளை கேட்கவில்லை, எங்கள் ஊழியருடைய சொல்லை கேட்கவில்லை, எங்கள் பெற்றோருடைய சொல்லை கேட்கவில்லை, எங்களுடைய முதியோருடைய சொல்லை கேட்கவில்லை அப்பா. மன்னியும் தகப்பனே, மன்னியும் ஐயா, மன்னியும் தகப்பனே. வாழ்நாள் முழுவதும் தவறு செய்து கொண்டிருந்தார் சிம்சோன். வாழ்நாள் முழுவதுமாக இச்சையிலே அகப்பட்டு விபச்சாரத்திலே அகப்பட்டு கிடந்தார். தேவன் ஒரு விசை உற்று நோக்கினார். அவனுடைய தலைமயிரில் உள்ள பெலனை நீக்கி மீண்டுமாக புது பெலனை கொடுக்கும்படியாக எதிராளியினுடைய இடத்திலேயே இருந்து அவனுடைய தலை மொட்டையடிக்கப்பட்டு மீண்டுமாக முடி வளரச் செய்தார் கர்த்தர். அவர் நீதியின் தேவன். எப்படி நசரேயனுக்கு முடியின் மூலமாக பெலன் வந்ததோ அதே போல அவனுக்கு அந்த பெலத்தை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்தார். அதே போல நம்முடைய வாழ்நாள் முழுவதும் பாவம் செய்திருந்தாலும் இப்பொழுது நாம் கர்த்தரிடத்திலே அறிக்கை செய்யலாம், அறிக்கை செய்யலாம், அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் அவர் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய பாவத்தை கழுவ வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவருடைய குருதி குற்றமில்லாத குருதி, சகல பாவங்களையும் நீக்குகிற குருதி. அந்த குருதி இப்பொழுது நம்முடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்மை கழுவி கொண்டிருக்கிறது. இயேசுனுடைய ரத்தம் பரிசுத்தம் உள்ள ரத்தம். அது சிவப்பாய் இருக்கிறபடியினாலே நம்மை அதை வெண்மையாக்குகிற வல்லமையுடையதாய் இருக்கிறது. எங்களை கழுவும் தகப்பனே, எங்களுடைய பாவத்தை கழுவும் ஐயா. அப்பா, எங்களுடைய பாவத்தை கழுவும், எங்களுடைய மீறுதல்களை எல்லாம் கழுவும், வேதத்துக்கு புறம்பாய் நடந்ததை கழுவும் தகப்பனே. ரட்சிக்கப்பட்ட நாளில் இருந்ததை போல தேவனிடத்திலே அன்பாய் இருக்க தேவன் இரக்கம் செய்வீராக. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, மகா இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு உதவியும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. குடும்பம் குடும்பமாய் பேர் பேராய் நீர் ஆசீர்வதிக்க பண்ணும்படிக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. கடந்த மாதங்கள் முழுவதுமாக கண்ணின் கருமணி போல பாதுகாத்து இந்த ஒன்பதாவது மாதத்துக்குள்ளே எங்களை கடக்க செய்த அன்பு தெய்வத்துக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த ஒன்பதாவது மாதத்திலே நாங்கள் கர்த்தருக்கு ஏற்ற பாத்திரமாக பயன்பட தேவன் கிருபை செய்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே.
ஆமென்.